வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம அருள்மிகு ஸ்ரீ கற்குவேல் அய்யனார் கோவில் வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? திருச்செந்தூர்ல இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் தேரி குடியிருப்பு. அந்த தேரி குடியிருப்புக்கு பக்கத்துல குதிரை மொழி தேரி அப்படின்னு ஒரு பகுதியில எழுந்தருளி இருக்கிறாங்க கற்குவேல் ஐயனார் அவங்க. ஒரு சமயம் பொதிகை மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய காக்காட்சி மலையிலிருந்து திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு கொடிமரம் வெட்ட வரும்போது சுடலை மாட சுவாமி, பேச்சியம்மன், பிரம்மசக்தி அம்மன் முதலான 21 தேவாதி தேவதைகள் எல்லாரும் இடையூறு செஞ்சாங்களாம். உடனே கொடிமரம் வெட்ட சென்றவங்க எல்லாரும் சொரிமுத்து ஐயனார் கிட்ட போய் முறையிட்டாங்க. உடனே சொரிமுத்து ஐயனாரின் கட்டளைப்படி அந்த 21 தேவாதி தேவதைகளும் அந்த கொடிமரத்தை திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல கொண்டு வந்து சேர்த்தாங்க. அந்த கொடிமரத்துக்கு பின்னாலேயே சொரிமுத்து ஐயனார் வந்துகிட்டே இருக்கிறாங்க. வந்துட்டே இருக்கும்போது தேரி குடியிருப்பு பகுதியில செம்மண் தேரி இடம் இருக்குது. அந்த செம்மண் தேரி சொரிமுத்து ஐயனாருக்கு ரொம்ப பிடிச்சு போகுது. இதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த செம்மண் தேரி பகுதியில நின்ற கற்குவா மரத்தின் மீது அமர்ந்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்ததை இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அறியணும் அப்படிங்கறத முடிவு பண்ணாங்க. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பகுதியை சேர்ந்த ஒரு நிலக்கிழாரின் கனவுல தோன்றி, நான் ஐயனார், நீ வசிக்கும் பகுதியில் உள்ள கற்குவா மரத்தில் அமர்ந்திருக்கிறேன். எனக்கு இவ்விடம் பிடித்து விட்டது. இங்கே எனக்கு கோவில் எழுப்பி பூஜை செய்து வா, உன்னை மேம்படுத்துவேன். என்னை நம்பி வணங்கும் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் அளித்து காத்தருள்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த நிலக்கிழார் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பகுதியை ஆட்சி பண்ண சிற்றரசன் உதவியோட கோவில கட்டினாங்க. மக்கள் எல்லாருமே கற்குவா மரத்தின் மேல் அமர்ந்த ஐயன் அப்படின்னு சொல்லி பாசமா அழைச்சாங்க. அதுவே காலப்போக்குல மருவி கற்குவேல் ஐயன் என்றாகி இன்று கற்குவேல் ஐயனார் என்று அழைக்கப்பட்டு இருக்கிறாங்க. கற்குவேல் ஐயன் சொன்னதுபடியே 21 தேவாதி தேவதைகளுக்கும் இந்த இடத்துல கோவில் கட்டி கொடுக்கப்பட்டது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த கோவிலை கட்டி தந்த அந்த நிலக்கிழாருக்கு ஒரு மகன் பிறந்தாங்க. அந்த மகனுக்கு கற்குவா ஐயனார் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சாங்க. மக்கள் எல்லாரும் அந்த பெயரை சுருக்கி கற்கையனார் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. இந்த நிலக்கிழாரின் வம்சாவளியில வந்த கையனார் இதே பகுதியை ஆட்சி செய்த அதிவீர ரணசூர பாண்டிய மன்னன் கிட்ட அமைச்சரா இருந்தாங்க. அந்த மன்னனுடைய கோட்டைக்கு பக்கத்துல ஒரு அழகான சுனை இருந்தது. அந்த சுனையின் மேற்பரப்புல ஒரு மாமரம் இருந்தது. அந்த மாமரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த மாமரத்துல தினமும் ஒரு காய், அதுவும் கனிந்த நிலையில் தானே விழும். அப்படிப்பட்ட மாமரம் தான் அந்த சுனை பக்கத்துல இருக்குது. ஒரு நாள் அந்த சுனையில தண்ணீர் குடிக்கிறதுக்காக முனிவர் ஒருத்தங்க வராங்க. தண்ணீர் குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த மாமரத்துல இருந்து ஒரு மாம்பழம் கீழே விழுது. உடனே அந்த முனிவர் அந்த மாம்பழத்தை கையில எடுக்கிறாங்க. அந்த மாம்பழம் நல்ல மணமா இருந்தது. உடனே அந்த மாம்பழத்தை எடுத்துட்டு அந்த முனிவர் மன்னரை பார்க்க அரண்மனைக்கு போறாங்க. அங்க மன்னனை பார்த்து முனிவர் சொல்றாங்க, இந்த மாம்பழம் கிடைத்ததற்கரிய மாம்பழம். இந்த மாம்பழத்தை நீங்கள் அன்றாடம் வழிபடக்கூடிய இறைவனுக்கு தினமும் ஒரு கனியை படைத்து பின்னர் நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலில் பிணியும் மூப்பும் அண்டாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இத கேட்ட மன்னனும் ரொம்ப சந்தோஷமா முனிவர் கிட்ட இருந்து அந்த மாம்பழத்தை வாங்கினாங்க. அன்றிலிருந்து அந்த மரத்திலிருந்து தானே பழுத்து கீழே விழக்கூடிய மாம்பழத்தை யாரும் எடுத்து சென்றுவிடக்கூடாது என்பதற்காக மாமரத்தை காக்கும் பொருட்டு 4 வீரர்களை காவலுக்கு வச்சாங்க அந்த மன்னன். அந்த பகுதியில கணவனை இழந்த கைம்பெண்ணான பேச்சித்தாய் வாழ்ந்து வந்தாங்க. இந்த பேச்சித்தாய் பாத்தீங்க அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே கற்குவேல் அய்யனார் மீதும் அந்த ஆலயத்துல அருள் புரியக்கூடிய பேச்சியம்மன் மீதும் அளவற்ற பக்தி கொண்டிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகல் பொழுதுல ஊருக்குள்ள நடமாடுவதே கிடையாது. அதிகாலை பொழுதுல அந்த சுனையில் நீர் எடுத்து வந்து வீட்டு தேவைக்கு பயன்படுத்துவாங்க. அதிகாலை நேரம் அப்படிங்கறதுனால மரத்தை காக்கக்கூடிய காவலர்களும் அயர்ந்து தூங்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அதிகாலை பொழுதுல பேச்சித்தாய் அவங்க சுனையிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக குடத்தை எடுத்துட்டு போனாங்க. ஒரு குடத்தை அந்த சுனையின் மேற்பரப்புல வச்சாங்க. மற்றொரு குடத்துல நீரை எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்துல அந்த மாமரத்திலிருந்து மாம்பழம் அப்படி பழுத்து நீர் நிரம்பிய குடத்துக்குள்ள விழுந்தது. இத பேச்சித்தாய் அவங்க கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா தலையில் ஒரு குடத்தையும் இடுப்பில் ஒரு குடத்தையும் வச்சுட்டு தண்ணீரை வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அரண்மனையில பூஜைக்கு தயாரான அரசன் இன்னும் மாம்பழம் வராதது கண்டு காவலர்களை அழைத்து காரணம் கேட்டாங்க. மாமரத்திலிருந்து இன்னும் மாம்பழம் விழவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க காவலர்கள். அது எப்படி விழாமல் இருக்கும், அப்ப யாராவது எடுத்து சென்றிருப்பார்களோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே காவலர்கள் சொல்றாங்க, நாங்கள் காலையில் சிறிது நேரம் கண்ணயர்ந்து விட்டோம் அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அரசன் என்ன பண்றாங்க அப்படின்னா பொறுப்பில்லாமல் பணியில் தூங்கிய காவலர்களுக்கு சிறை தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய படை வீரர்களை கொண்டு தேரி குடியிருப்பு ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளிலும் அடுப்பங்கரை முதல் அனைத்து இடங்களிலும் விடாமல் தேடுங்கள், அந்த மாம்பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. அரசனின் உத்தரவிற்கிணங்க வீரர்கள் எல்லாருமே அந்த தேரி குடியிருப்பு ஊர்ல இருக்கக்கூடிய அனைத்து வீடுகள்லையும் போய் தேடினாங்க. இறுதியா பேச்சித்தாய் வீட்டில் தேடிய போது பேச்சித்தாய் அவங்க இளம் விதவை, கைம்பெண். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, கதவுக்கு பின்னால பிற ஆடவரின் முகம் பார்த்திராத வண்ணம் ஒளிஞ்சி இருந்தாங்க. நிறை குடத்து தண்ணீரை எல்லாம் கொட்டி கவிழ்த்தி காட்டினாங்க. அப்போ குடத்திலிருந்து மாம்பழம் கீழே விழுந்தது. உடனே அந்த மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு மன்னர் கிட்ட போனாங்க. உடனே அரசன் சொல்றாங்க, தெய்வத்திற்கும் அரசனுக்கும் உரித்தான இந்த மாம்பழத்தை களவாடி சென்றிருக்கிறாங்க இந்த பேச்சித்தாய். அவங்கள நீங்க விட்டுட்டா வந்தீங்க, அவங்கள இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. உடனே அரசனுடைய வீரர்கள் எல்லாருமே பேச்சித்தாயிடம் மன்னனின் ஆணை குறித்து சொன்னாங்க. பேச்சித்தாயும் வீரர்களின் பின்னால வந்து கோட்டையை நோக்கி நடந்து வந்தாங்க. இந்த பேச்சித்தாய்க்கு மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதை மேல் ஏற்றி ஊரை வலம் வர செய்து சுண்ணாம்பு காளவாயில் தள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஆணை போட்டாங்க அரசன். அப்போ அமைச்சர் கையனார் வந்து சொல்றாங்க அரசனை பார்த்து, அரசே, அவங்க அபலை பெண், இருட்டுக்குள் வாழ்ந்து பகல்ல தூங்குறாங்க. இந்த இளம் பெண்ணின் மேல் சுமத்தும் பழிப்பாவங்கள் நம் பரம்பரையே பாழ்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இத கேட்டதும் அரசன், நிறுத்து உன் உபதேசத்தை அப்படின்னு சொல்லி கோபத்தோட சொன்னாங்க. அதுக்கப்புறமா மன்னரின் ஆணைப்படி பேச்சித்தாயை மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதை மேல் ஏற்றி வலம் வந்தாங்க. சுண்ணாம்பு காளவாயில் தள்ளப்பட்டு உயிர் போகக்கூடிய நிலையில பேச்சித்தாய் இருந்தாங்க. அப்போ பேச்சித்தாய் தன்னுடைய உயிர் போகக்கூடிய நிலையில சுற்றி நிக்கக்கூடிய மக்களின் மத்தியில இருந்து அரசனுக்கு சாபம் போட்டாங்க. எப்படி தெரியுமா? நன்று நடு கேளாதவன் சீமையில் தீக்காற்றும் தீமழையும் பெய்ய கடவது. கண்டு நீதி நெறி சொல்லும் கற்குவேல் ஐயனாரே நீரே சாட்சி. மன்னவன் பூமி எங்கும் மண்மாறி பொழியட்டும். நீதி நெறி சொல்லுக்கும் கற்குவேல் ஐயனாருக்கு சுளவு வடிவம் பூங்காவாகட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் போட்டாங்க. உடனே நெருப்பு பேச்சித்தாயை நெருங்குவதற்கு முன்பே பேச்சியம்மன் அங்கே வந்து பேச்சித்தாயை ஆட்கொண்டு விட்டாங்க. அங்க சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேரு கற்குவேல் ஐயன் கோவிலில் பேச்சியம்மனாக இருப்பது இந்த பேச்சித்தாய் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பேச்சித்தாயின் சாபத்தால அந்த பகுதி முழுவதும் அழிந்து அதுக்கப்புறமா தான் ஊரானது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய முன்னோர்கள் எல்லாரும் சொல்றாங்க. இந்த பேச்சித்தாயின் சாபத்தின்படி கோவிலின் பின்பக்கம் விரிந்தும் முன்பக்கம் சுருங்கியும் சுளவு போல இருக்குது. கற்குவேல் ஐயனார் கோவில்ல நடைபெறக்கூடிய விழாக்கள்ல முக்கியமான விழா என்ன அப்படின்னா கள்ளர் வெட்டு திருவிழா தான். இந்த திருவிழா எதற்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, கற்குவேல் ஐயனாரை வேண்டி பலன் பெற்ற சிற்றரசர்களும் நில சுவாந்தார்களும் கோவிலுக்கு தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் முதலானவைகளை தானமா கொடுத்தாங்களாம். இதனால கோவில் கருவூலக பெட்டகத்துல ஆபரணங்கள் அதிகமா இருந்தது. இதை அறிந்த நெல்லை சீமையை சேர்ந்த வாலிபன் ஒருத்தங்க கோவிலில் திருடுவதற்காக நுழையிறாங்க. அப்போ அங்கிருந்த சாமி நகைகளை திருடிவிட்டு கோவிலின் பின்புறம் சிறிது தூரம் வந்தபோது அந்த வாலிபனின் கண் பார்வை பறிபோகுது. உடனே கற்குவேல் அய்யனார் கோபம் கொண்டு உத்தரவிட வன்னிய ராஜா வீச்சறிவாளுடன் சென்று அந்த வாலிபனை சிரசேதம் செய்யறாங்க. தன்னுடைய மகனை காணாத திருடனின் தாய் கண்ணீர் விட்டு அழுது தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. தெரியாமல் செய்த குற்றத்தை மன்னித்து என்னுடைய மகனுக்கு உயிர் பிச்சை தாரும் சாமி. கட்டிய மனைவியும் பெற்ற நல் பிள்ளைகளும் கஞ்சிக்கு வழியின்றி கதறுகிறார்கள். பிழைப்புக்கும் வழியில்லை, பேரரசனும் உதவவில்லை, கருணை காட்ட யாருமே இல்லை. களவாட உம் இருப்பிடம் வந்தான், பிச்சாண்டார் மைந்தனே உயிர் பிச்சை தாரும் அப்படின்னு சொல்லி அந்த கற்குவேல் ஐயனார வேண்டி புலம்பி நிக்கிறாங்க. வேண்டும் வரம் தந்து நல்வழிப்படுத்தக்கூடிய தெய்வம் அல்லவா கற்குவேல் ஐயனார். நம்முடைய ஐயன் மனம் இறங்குறாங்க. உடனே அசரீரியாக சொல்றாங்க, பூசாரி வந்து புனித நீரை தெளித்து பிரம்பால் அடிக்க உன் மகன் உயிர் பெற்றெழுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய தேரி குடியிருப்புல தூங்கிட்டு இருக்கக்கூடிய கோவில் பூசாரியின் கனவுல காட்சி கொடுக்கறாங்க. பூசாரியிடம் நடந்ததை கூறி, நீ போய் நீரை தெளித்து பிரம்பால் அடிக்க சிரசேதம் செய்யப்பட்டவன் உயிர் பிழைப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத கேட்டு அதிர்ச்சியில வியந்த பூசாரி தான் கண்ட கனவு பற்றி மற்றவர்களுக்கு கூற ஊர் முழுவதும் தகவல் பரவி எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க. ஐயனார் கனவில் சொன்னதுபடியே பூஜாரி அருள் வந்து ஆடுறாங்க. அவர் துண்டாக கிடந்த திருடனின் உடல் மீது கற்குவேல் ஐயனாரின் அபிஷேக தீர்த்தத்தை தெளித்து பிரம்பால் 3 அடியடிக்க என்ன ஒரு அதிசயம், உடனே உடலும் தலையும் சேர்ந்ததாம். அந்த திருடன் உயிர் தெழுந்தாங்க. அந்த தாயின் வேண்டுகோளும் நிறைவேறியது. ஆனந்த கண்ணீர் வடித்த அந்த தாய் சொல்றாங்க, கற்குவேல் ஐயனாரின் இந்த அற்புதத்தை அனைவருக்கும் உணர்த்தும் வண்ணம் ஆண்டுதோறும் எனது வழி வழியாக இங்கு கள்ளன் சாமி ஆடி நன்றி கடன் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி உறுதி கூறுறாங்க. கள்ளராக வந்தவர் அவர் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கும் ஒரு பீடம் கொடுத்து ஐயனார் சன்னதியில் அவருக்கு எதிர்ப்புறம் ஒரு சிறிய கோவில் வச்சிருக்காங்க. அந்த கோவில் கள்ளர் சாமி கோவில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கார்த்திகை முதல் நாள் கொடியேற்றம் நடக்கும். அன்றிலிருந்து 30வது நாள் கள்ளர் வெட்டு திருவிழா நடக்கும். இந்த 30 நாளும் ஐயனாரின் கதை வில்லுப்பாட்டாக தினமும் 2 வேளை பாடப்படுமா.
விழாவின் போது காலையில ஐயனார் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறமா அலங்கார தீபாராதனை நடக்கும். இந்த கள்ளர் வெட்டு திருவிழாவின் போது இளநீரை வெட்ட உதயத்தூர் கிராமத்திலிருந்து ஒரு குலத்தவர் அரிவாள் கொண்டு வருவாங்க. ஆண்டுதோறும் புதிய கயிறு, புதிய அரிவாள் பயன்படுத்தப்படுது. இந்த கள்ளர் வெட்டு நடக்கக்கூடிய பகுதியில் உள்ள புனித மண்ணை எடுத்து வயல்வெளியில போட்டோம் அப்படின்னா வயலில் விளைச்சல் செழிக்குமா. சிறிய துணியில் முடிந்து பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னா செல்வம் கொழிக்கும் அப்படிங்கிறது இங்க வரக்கூடிய பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்குது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ கற்குவேல் ஐயனார் அவங்க பூரணம், பொற்கலை ஆகிய இரு தேவியருடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி தராங்க. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது முனைவர் ராதிகா சிவகுமார். நன்றி, வணக்கம்.